Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை First Chronicles chapter seventeen verse seven. ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதுக்காக. Thank you Lord. Robert, brother Robert, உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளுக்குள்ள அற்புதங்களை பார்க்க போகிறீர்கள். நல்ல செய்திகளை கர்த்தர் கொடுக்கிறார். உங்க சரீரத்துல ஒரு பலன் கொடுக்கிறார். உங்க பினான்ஸ்ல ஒரு அற்புதம் நடக்கிறது நான் பார்க்கிறேன். Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கனகா, கனகா, உன் கண்ணீருக்கு பதிலுண்டு மகளே. எங்கே வெக்கப்பட்டாயோ அங்கு உன் தலை கர்த்தர் உயர்த்தினார். நீ கண்ணீர் வடித்த கண்ணீர், வீட்டின் அறைக்குள்ளே வடித்த கண்ணீரை கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்கள் கண் காண அற்புதம் நடக்கட்டும். Thank you. கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகிய இஸ்ரவேலின் மேல். Thank you Lord. ஒன்னு நாளாகமம் பதினேழு ஏழு. இப்போதும் என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியா இருக்கும்படிக்கு ஆடுகளுக்கு பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து. பழைய வாழ்வை நீ மறந்து விடாதே. தாவீது ஆட்டு மந்தைகளுக்கு பின்னே சென்று கொண்டிருக்கிற உன்னை அவ்விடத்திலிருந்து எடுத்து உன்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் ராஜரிகம் அபிஷேகம் பண்ணினாரே. பழையதை நீ மறந்து விடாதே. ஆரம்பத்தில் நீ என்ன நிலைமையில் இருந்தாய், எவ்வளவு சம்பாதித்தாய், வேலை இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டாய், ஆகாரம் இல்லாமல் எவ்வளவு கடினப்பட்டாய், ஒருவேளை வயிற்றை நிரப்புகிறதற்கு எவ்வளவு பாடுபட்டாய், எத்தனை இடங்களில் அவமானப்பட்டாய், எத்தனை தலை குனிந்தாய், எத்தனை ஏளனமான ஏச்சு பேச்சுக்கள், எத்தனை இடங்களில் வீட்டை விட்டு, வேலை ஸ்தலத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு விரட்டப்பட்டாய். இன்னைக்கு உன்னை கர்த்தர் உங்களை உயர்த்தி வைத்திருக்கலாம். பல இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு ஓனர் ஆக்கியிருக்கலாம், லேண்ட் லார்ட்ஸ் ஆக்கியிருக்கலாம், உங்களை பல மடங்கு பிளஸ் பண்ணியிருக்கலாம். But don't forget where you were before. ஆடுகளை வைத்துக் கொண்டிருக்கிற உன்னை நான் அரசனாக்கினேனே தாவீது, மறந்து போனாயோ? உன் கறவலாடுகளுக்கு பின்னே சென்ற உன்னை பெரிய சேனைகளுக்கு தலைவனாய், சேனைகளுக்கு ராஜாவாய் உன்னை உயர்த்தி வைத்தாரே, சிங்காசனத்தில் உட்கார வைத்தாரே. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். Don't forget your past. கடந்ததை, கடந்த காலத்தின் அனுபவத்தை மறந்து விடாதீர்கள். எப்படியோ இருந்த என்னை எவ்வண்ணமாய் வைத்தாரே, எப்படியோ இருந்த என்னை எவ்வண்ணமாய் உயர்த்தி வைத்தாரே, எங்கேயோ இருந்த என்னை இவ்வளவு தூரம் நடத்தினாரே. சொல்ல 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 இன்னும் புதிய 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 ஆசீர்வாதங்களை நீங்கள் காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தரப்போகிறார். நிச்சயம் உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. ஜான்சி, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள் மகளே. Thank you Lord. ரேல் பஹோஷி பாக்கா துலமா. வெக்கப்பட்ட இடத்தில் தலை உயர்த்துகிறார். Never be alone Jhansi. கண்ணீருக்கு பதில் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார்.
Thank you, Holy Spirit. வானம் திறந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Jeff, Jeff, I see your name, Jeff. You cried, uh, poured a lot, but God is going to heal you. God is going to open the new door for you. God going to bless you double in Jesus' name. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you, Lord. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் நன்றி. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். Thank you, Lord. தேவன் உங்கள் கடந்த காலத்தில் தாண்டி வந்த காயங்களுக்கு கசப்புகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நன்றி செலுத்துங்க. எந்த நிலைமையில இருந்த என் கர்த்தர் இவ்வளவு நடத்தி கொண்டு வந்தாரே, thank you Jesus என்று சொல்லுங்கள். பழைய அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அந்த ஆதியில இருந்த அந்த அன்பு வைராக்கியம் நமக்குள் இன்னும் பெருகட்டும். Take this prophetic word. Receive it in Jesus. பிறந்தநாள் திருநாள் காண்கிறவர்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கிற பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள். Doors are going to open in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.